ஒரு கிராமத்துல ஒரு உழைப்பான விவசாயி தன் நாயோட சேர்ந்து வயலில் உழுது கொண்டிருந்தான். அப்போ அங்க ஒரு பைத்தியக்கார தாத்தா வந்து அவனை பார்த்து சிரிச்சு கேலி செய்ய ஆரம்பிச்சார். ஏய், நீ உழுது என்ன பண்ண போற? இந்த நிலம் உன்னை சாப்பிடுண்டான்னு. ஆனா விவசாயி அவனை கவனிக்காம உழுதுகிட்டே இருந்தான். சில நேரத்துக்கு பிறகு அவன் தோண்டும்போது திடீர்னு மண்ணுக்குள்ள இருந்து ஒரு பொன்னான பானை கிடைச்சது. அவன் அதை கொண்டு வீட்டுக்கு போய் திறந்ததுமே அதுக்குள்ள ஒரு ஒளி மின்னுச்சு. ஒரு ஜாது மரக்கன்று பளிச்சென வெளிச்சம் விட்டது. அதை பார்த்த விவசாயி அதிசயமா அதை தன் வீட்டின் பக்கத்துல நட்டான். சில நாள்களிலேயே அந்த கன்று பெரிய மாமரமா வளர்ந்து அதுல பொன்னா பிரகாசிக்கும் மாம்பழங்கள் தொங்க ஆரம்பிச்சுது. விவசாயி ஆனந்தத்துல மிதந்தான். ஆனா ஒரு நாள் அந்த பைத்தியக்கார தாத்தா திரும்பி வந்து கோபத்துல அந்த மரத்துக்கே தீ வச்சிட்டார். மரமெல்லாம் எரிஞ்சு சாம்பலா மாறிச்சு போச்சு. விவசாயி ஓடி வந்து அதை பார்த்து கண்ணீருடன் மண்ணுல விழுந்தான். ஆனா அவன் கண்ணீர் விழுந்த அந்த சாம்பல்ல இருந்து மீண்டும் ஒரு சிறிய முளை முளைத்தது. உழைப்பை யாரும் எரிக்க முடியாது.